வணக்கம்.
முதல் தடவையாக இலங்கைக்கு, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு எலக்ட்ரிக் கார் வந்திருக்கு விற்பனைக்கு.
ஆமாம்,
இந்த காரை பற்றி எனக்கு விவரமாக சொல்லுங்க. கூடுதலான ஆட்கள் எலக்ட்ரிக் காரை விரும்புவினா இந்த காரை பற்றி ஒருக்கா சொல்லுங்க, என்ன மாதிரி?
ஓகே. டாட்டாவில் எல்லா வெஹிக்கிள்லையும் எங்கள்கிட்ட பெட்ரோலும் இருக்குது தனியாக, இல்லாட்டி தனியாக எலக்ட்ரிக் இருக்குது. இது வந்து 8.7 மில்லியன்.
ஓ,
இது டியாகோ வெஹிக்கிள்.
ஆ,
இது 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும். ஒருக்கா சார்ஜ் போட்டால் 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடலாம்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 200 கிலோமீட்டர் ஓடலாமே.
200 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒருக்கா பேட்டரியையும் பார்ப்போம் உள்ளுக்கு.
இதில் இதான் பேட்டரி. ஏன் இதை முன்னுக்கு பேட்டரி வச்சுக்கிறோம்னு சொன்னால் ஏர் வென்டிலேஷன் போய் இந்த ரெண்டுல இதுலேயும் கூலிங் லிக்விட் இருக்குது.
ஆ ஆ, இது இல்லையா?
அப்போ அதான் சர்க்குலேட் பண்ணி பேட்டரியை ஹீட் ஆக்காமல் கூல் பண்ணி கொண்டு இருக்கும்.
ஆ, இதுதான் பேட்டரி.
டாட்டா டெக்னாலஜி. அதான் பேட்டரி. எஸ், இது வந்து அந்த சிக்னல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சிக்னல் மற்ற ஏசி மோட்டர் தான்.
இது வந்து ஆ, ஆமாம்
சில நேரம் கார் நிற்க கிளைம் சிக்னல் அது லைட் அது ரேடியோ போடுவினோம்.
ஆமாம். மற்றது
அதுக்கு டெம்பரரியாக அந்த ஒரு பேட்டரி ஒன்று வச்சிருக்கீங்க.
பேட்டரியை தவிர மற்றது எல்லா செயற்பாட்டுக்கும் இந்த பேட்டரியிலிருந்து தான் ஏசிஎல் சகலத்துக்கும் போகுது.
ஏசி இதில் என்ஜினுக்கு பதிலாக ஒரு மோட்டர் ஒன்று இருக்குது. அதை வச்சுக்கொண்டு தான் கார் ஃபங்க்ஷன் பண்ணுறது.
ஆ,
இது டியாகோன்றது டாடா ரேஞ்சுன்னா 200 கிலோமீட்டர் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ஃபங்க்ஷன் பண்ணுமே.
எங்கள்கிட்ட 200, இந்த கார் 200 கிலோமீட்டர் தான் ஓடும்.
ஆ, இது 200 தான் ஓடுமே.
ஆமாம், அதே மாதிரி எங்கள்கிட்ட 450 ஓடுற மட்டும் வெஹிக்கிள்ஸ் இருக்குது.
மற்றொன்று இந்த எலக்ட்ரிக் காருக்கு புரண்டிகள் என்ன மாதிரி?
இதுக்கு நாங்கள் 3 வருஷம் வெஹிக்கிளுக்கு 3 வருஷம் வாரண்டி. மற்றது பெட்ரோல் காரை விட 60,000 கிலோமீட்டர் இதுக்கு கூட கொடுக்குறோம். 1,60,000 கிலோமீட்டர் கொடுக்குறோம். அதை விட பேட்டரிக்கும் மோட்டருக்கும் 8 வருஷம், பேட்டரி பேக்குக்கும் மோட்டருக்கும் 8 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ, பேட்டரிக்கும் மோட்டருக்கும்.
மோட்டர்
மற்ற இது வந்து இப்போ கூடுதலாக 5 பேர் இருக்கலாமே.
ஓ பின்னுக்கு 3 பேர், ஸ்டாண்டர்டாக 4 பேர் தான். நான் நடுவில் ஒரு ஆள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கேன்.
உள்ளுக்கும் பார்ப்போமே. பாருங்க, உள்ளுக்கெல்லாம் லெதர் சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. அந்த எலக்ட்ரிக் காருக்குரிய இதுதான். இதை பற்றி கேட்போம்.
0.7 மில்லியன் என்ற லோ ரேஞ்ச்ன்றதால நீங்கள் சின்ன காரம் நினைக்க தேவையில்லை. இது கிட்டத்தட்ட டொயோட்டா விட்ஸ் சைஸில் இருக்குது.
ஓ, பெரிய இது.
மற்றபடி ஸ்டார்ட் பண்ணினா ஒரு சவுண்டும் இல்லை. இதில் பேட்டரியின் பர்சன்டேஜ் இதில் தெரியும் எவ்வளோ பேட்டரி இருக்குன்னு சொல்லி.
ஆ, உள்ளுக்கு.
அதை விட இந்த இப்போ இருக்கிற சார்ஜுக்கு இப்போ 175 கிலோமீட்டர் ஓடலாம். நீங்கள் இருக்கிற சார்ஜில் எவ்வளோ தூரம் போகலாம்ன்றதும் இதில் டீட்டெயில்ஸ் காட்டும்.
அடுத்தது ரிவர்ஸ் இதெல்லாம் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா.
மற்றபடி ஏர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே நார்மலாக பெட்ரோல் காரில் இருக்குது. பெட்ரோல் காரை விட இந்த ஏர் கண்டிஷன் எஃபிஷியன்ஸ் கூட. இந்த இன்ஜின் ஹீட் அது இது ஒன்றும் இல்லாமல் நார்மலாக இருக்குது.
மற்றது இந்த சார்ஜ் 200 கிலோமீட்டர் இருந்தாக்க ஏர் கண்டிஷன் இதுகள் போடைக்க வெட்டிக்கிறாங்க. அப்படி இல்லை,
உண்மையாக ஸ்டடீஸில் 230 கிலோமீட்டர். அதை நாங்கள் அதெல்லாம் கழிச்சு கொண்டு தான் 200 கிலோமீட்டர்னு சொல்லி போட்டுருக்கிறோம்.
200ன்னு சொல்கிறீர்கள். மற்ற இது வந்து கியர் சிஸ்டமு
ஆமாம், கியர் சிஸ்டம் நார்மலாக இதில் இருக்குது.
நார்மலாக அவ்வளோதான் டேஷ்போர்ட் இந்த அமைப்புகள். மற்ற ஒரு பின் முன்னுக்கு ஒரு 2 பேர், பின்னுக்கு ஒரு 3 பேர், அல்ல 2 பேர் இருக்கக்கூடியதாக இருக்குமே.
யா, மற்றபடி பெட்ரோல் காரில் இருக்கிற அவ்வளோ ஃபெசிலிட்டியும் இருக்குது.
பெட்ரோலை விட ஆர்பிஎம் கூட.
பெட்ரோல் காரை விட இதில் ஆர்பிஎம் கூட 9 10 செகண்ட்லேயே 0ல இருந்து 100 கிலோமீட்டருக்கு போகும். அதை விட ஆர்பிஎம் கூட.
ஓ, மற்றது இதில் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட் இருக்குது?
ஏன்னா மோட்டார் தான் இதில் இருக்கிறது, இன்ஜினுக்கு பதில். இதில் நீங்கள் மேக்ஸிமம் 160 180 கிலோமீட்டர் per hour மட்டும் போயிடும்.
மற்ற அந்த ஸ்பீடுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படி எதுவும் இருக்கா?
இல்லை, நார்மலாகவே இதில் நீங்கள் பிரேக் சிஸ்டம் இருக்குது. அதன்படி நார்மலாக என்னோட இதில் பேசிக் ரேஞ்சுன்றதால நார்மலாக இருக்குது.
நார்மலாக மற்ற இதில் ஸ்டீரிங்லேயே எல்லாம் சகல பட்டனுங்களும் இருக்கு.
ஓ, நீங்கள் வால்யூம் கண்ட்ரோல் பண்ணலாம், எஃப்எம் இது மாற்றலாம், மற்ற வாய்ஸ் கமாண்ட்ஸ் இருக்குது.
நார்மல் சரி, நான் வெளியே பார்ப்போம். இது அந்த காருன்ற அமைப்பு. இதில் பல கலர்லையும் இருக்குது. இப்போ இருக்கிற கலர் வந்து கிரே கலர் தான். டாட்டா டியாகோ இது இந்த மாடல். இவி, அதாவது எலக்ட்ரிக் இவி அந்த அடிச்சிருக்கு.
எலக்ட்ரிக்.
இது இந்த வடிவத்தை பாருங்க. நார்மலாக நார்மல் கார்கள் அந்த ஷேப்பில் இருக்குது. எலோவில் மாதிரி இருக்குது. அதை விட இப்படியான கார்கள்லையும் இது வேறு மாடல்கள், இதுலேயும் எலக்ட்ரிக் இருக்குது. அதை பற்றி இங்கே கேட்போம். ஆனால் இது வரைக்கும் ஒரு சார்ஜ் போட எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும்?
இது நார்மலாக அவங்களோட வீட்டில் சார்ஜ் போடுறோம்னு சொன்னால் 3 மணித்தியாலம் தேவை.
3 மணித்தியாலம் தேவை. மற்ற
மற்றபடி இப்போ நீங்கள் இலங்கையில் கர்நாடகத்தில் சார்ஜிங் ஸ்டேஷன் வந்திருக்கு நார்மலாக. ஹை
வந்திருக்கு. இனி கூடுதலாக யாழ்ப்பாணம் வருமே
யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு 2-3 மாசத்துல வந்துடும். நார்மலாக
வந்துடும். மற்றது ஒரு ஸ்பீட் சார்ஜ்னா ஒரு அரை மணித்தியாலம், முக்கால் மணித்தியாலம் தான் ஃபுல் சார்ஜ்.
முக்கால் மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகும். அப்போ நீங்கள் ஏதாவது டீ குடிக்க போய்க்கலாம், இல்லாட்டி லஞ்சுக்கு போட்டு வரீங்க.
மற்ற எத்தனை யூனிட் இதில் பிடிக்கும் சார்ஜ் போட?
சார்ஜ் போட கிட்டத்தட்ட 40 யூனிட் பிடிக்குது.
40 யூனிட் பிடிக்கும். 40 யூனிட் ஒருக்கா சார்ஜ் போட்டால் 200 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு உங்களுக்கு 6 ரூபா தான் முடியும்.
200 230 நார்மலாக 6 ரூபா முடியும் ஒரு கிலோமீட்டருக்கு. அப்படி சீப்பரான ஒரு ரேட்லாம் முடியும் இந்த எலக்ட்ரிக் கார். இதுவும் எலக்ட்ரிக் தானே என்ன?
ஓ, இது வந்து டாட்டாண்ட பஞ்ச் என்ற வெஹிக்கிள்.
பஞ்ச்.
இதுல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் இருக்கு.
இதில் இதே மாடலில் 300 கிலோமீட்டர் ஓடுறதும் இருக்குது.
ஒருக்கா ஓ,
கூடுதலான ஆட்கள் எலக்ட்ரிக் எடுக்கிறார்கள். இப்படியான வேறு வேறு மாடல்கள்லையும் இருக்குது. இதே மாதிரி பெட்ரோல் காரும் இருக்குது. என்னென்ன
பெட்ரோலும் இருக்கு எங்கள்கிட்ட, எலக்ட்ரிக்கும் இருக்கு. எலக்ட்ரிக் கார் வந்து 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் இருக்கு.
300 கிலோமீட்டர் ஓடும்.
ஓ, அதுவும் அதே மாதிரி தான். வீட்டில் சார்ஜ் போடுறோம்னு சொன்னால் ஒரு 3 ஹவர்ஸ் வேணும். நீங்கள் சார்ஜிங் ஸ்டேஷனில் போட்டால் 45 மினிட்ஸ் தான்.
மற்ற இப்போ இதை பற்றி கதைச்சுனாங்க. இது இந்த விலை என்ன மாதிரி என்ன?
இது 87 லட்சம் போகுது எங்களோட டியாகோ.
இது டிஆர்கோ 87 லட்சம்.
87 லட்சம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
87 லட்சம். இதுக்கு லீசிங் எத்தனை வீதம் எடுக்கலாம்?
எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு நீங்கள் 90% லீஸுக்கு போகலாம்.
90.
10% டவுன் பேமெண்ட் கையில் இருந்தால் காணும்.
அப்போ கை காசு எவ்வளோ இருந்தால் இதை எடுக்கலாம்?
இதுக்கு உங்களுக்கு 10 லட்சம் போட்டாலே காணும் டவுன் பேமெண்ட்.
10 லட்சம் இருந்தாலே இந்த எலக்ட்ரிக் கார் எடுக்கலாம். இது இந்த விலை, இவ சொல்கிற விலை 87 லட்சம். மீதி லீசிங் போடலாம். கையில் 10 லட்சம் இருந்தால் இந்த கார் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு கார் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். இது ஒரு டாட்டாண்ட Nexon electric car, grey colour தான். இது கொஞ்சம் பெரிய பஜ்ரோக்கள் மாதிரி பெரிய கார் உண்டு. இந்த எலக்ட்ரிக் கார் வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் எவ்வளோ ஓடும்?
இது வந்து எங்களை டாட்டா ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுல கொஞ்சம் கூடிய ரேஞ்ச் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். இதுல 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் இருக்கு.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 400 கிலோமீட்டர்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 400 கிலோமீட்டர் போகலாம்.
மற்றது சார்ஜ் போட எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும்?
அதே மாதிரி தான் வீட்டில் போடுறேன்னு சொன்னால் இதுக்கு 6 ஹவர்ஸ் கிட்ட வேணும், 6 மணி நேரம் வேணும்.
6 மணித்தியாலம் வேணும்.
ஆனால் சார்ஜிங் ஸ்டேஷனில் போட்டால் 45 நிமிஷத்துலேயே ஃபுல் சார்ஜ் ஆயிரும். ஆனால் நாங்கள் கம்பெனியில் ரெக்கமெண்ட் பண்ணுறது வீட்டில் சார்ஜ் போட்டால் பேட்டரி லைஃப் கொஞ்சம் கூட 6 மணி நேரம் எடுத்தாலும் திருப்பி திருப்பி நாங்கள் ஒரு 5 தரம் வீட்டில் போட்டுட்டு எதுவும் அவசரம்னு சொன்னால் நீங்கள் எங்கேயாவது ட்ராவலிங் போனால் சார்ஜிங் ஸ்டேஷனில் போடக்கல ஒரு 45 நிமிஷம் போடலாம்.
ஆமாம்,
இல்லாட்டி சில பேர் நினைக்கிறது 40 அந்த 45 இதிலே நெடுகலும் போட்டால் நல்ல மட்டும் சொல்லி. பட் வீட்டில் டிமௌண்ட்டை கம்பெனி வாரண்டி இருக்கிறதால பயப்பட தேவையில்லை. மோட்டருக்கும் பேட்டரிக்கும் நாங்கள் 8 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
8 வருஷம் வாரண்டி.
8 வருஷம் வாரண்டி கொடுக்குறதால பயப்பட தேவையில்லை.
8 வருஷ வாரண்டி இந்த எலக்ட்ரிக் கார்களுக்கு மோட்டருக்கும் பேட்டரிக்கும் இருக்குது.
மோட்டருக்கு பேட்டரி
ஆனால் அப்படியே நம்பிக்கையாக நாங்கள் எடுக்கலாம். மற்ற இவன் இந்த கம்பெனி யாழ்ப்பாணத்தில் இருக்குது, இலங்கை பூராவும் இருக்குது. இதுக்கு எத்தனை யூனிட் பிடிக்கும் அண்ணே சார்ஜ்?
இதுக்கு 50 யூனிட் பிடிக்கும்.
50 யூனிட் பிடிக்கும். இது 400 கிலோமீட்டர் இது ஓடக்கூடிய ஒருக்கா சார்ஜ் போட்டால்.
அதுக்கு
இது வந்து 450 கிலோமீட்டர் ஓடும் ஒருக்கா சார்ஜ் போட்டால். இதே ஒருக்கா பற்றி கேட்போம். ஆனால் இந்த பேட்டரி கார் என்ன இது சிவப்பு கலர்?
இது டாட்டாண்ட கேர்வ்ன்ற இது இந்த வருஷம் தான்.
ஓ, இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
இது வந்து டாட்டால இருக்கிற ரேஞ்சில் கூடிய ரேஞ்ச் இதுதான். ஒருக்கா பேட்டரி போட்டால் 450 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் ஓடிடும்.
ஓடும். மற்ற இது கொஞ்சம் பெரிய கார், ஆக்களும் கூட இருக்கலாம் போல, 5 பேர் இருக்கலாம்.
ஓ, 5 பேர் இருக்கலாம். அதோட பின்னுக்கு பூட் ஸ்பேஸும் பெரிய ஒரு பூட் ஸ்பேஸ்.
பின்ன கிடா வசதியும் பெரிய இது இருக்குது.
ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் ஒரு 5 சூட்கேஸ் இருக்கிறதுக்கு மாதிரி பெரிய ஒரு இடம் போடலாம்.
ஓ, பெரிய லக்கேஜ் வைக்கக்கூடிய மாதிரி பெரிய இட வசதி கொண்டதாக இருக்குது. அதாவது 400 கிலோமீட்டர் ஓட, 450 கிலோமீட்டர் ஒருக்கா சார்ஜ் போட்டால் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது.
450
இதுதான் மாடல் வந்து டாட்டாண்ட எலக்ட்ரிக் கர்வ்.
கேர்வ்.
இது வந்து டாட்டா கர்வ். இதுக்கு விலை என்ன மாதிரி என்ன
இது வந்து லோ ஸ்பெக் வந்து 1,69,00,000. இதில் இருக்கிற ஹையஸ்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் 1,69,00,000 எலக்ட்ரிக்.
எலக்ட்ரிக்கு?
இதில் மேலே சன்ரூஃப், இது வந்து மிட் ஸ்பெக் ரேஞ்ச். இதில் ஹை ஸ்பெக் ரேஞ்ச் இருக்கு. மேலே சன்ரூஃப் ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி.
இதுக்கு 90% இது லீஸ் எடுக்கலாமா?
எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு இது எலக்ட்ரிக் வெர்ஷனில் 90% மட்டும் லீஸுக்கு போடலாம்.
மற்ற இதுக்கு என்ன விலை சொல்கிறேன் எந்த எலக்ட்ரிக்கு?
இது 1.43 முடியும். 1,43,00,000.
1.40, 1.43, 90% லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்கும். எலக்ட்ரிக் கார்களுக்கு லீசிங் வசதி வந்து இலகுவாக இருக்கும். அதை விட கூடுதலாகவும் கிடைக்குமா?
என்ன இலங்கை மத்திய வங்கி இந்த சர்க்குலரின் படி அவங்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வழியா அந்த லீசிங் வந்து 90% எங்களோட பொதுமக்களுக்கு பயன்படுத்துறதுக்காண்டி விட்டுருக்காங்க.
இந்த அதை விட டேக்ஸுகளும் கொஞ்சம் குறைவு போல், கொஞ்சம் விலையும் குறைவு.
அந்த மெயின்டெனன்ஸும் இடையில ஆயில் மாற்ற
ஓ, செலவும் குறைஞ்சது தானே. ஆனால் இந்த எலக்ட்ரிக் கார்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன்.
ஓகே
விரும்பினாக்கள் உங்களோட எடுத்து கதைப்பினா.
ஓகே, thank you.
நன்றி அண்ணா. நன்றி.